மோகினிக்கு மகா யந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த எந்திரம் வந்து மோகினி வசியத்துக்கோ இல்லை மோகினி இந்த வசீகரங்களுக்கு இந்த எந்திரம் யூஸ் பண்ணிக்கங்க. எல்லா மந்திரத்துக்குமே இந்த இந்த இந்த- இந்த எந்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். மோகினி மந்திரத்தில் என்னென்ன மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ எல்லா மோகினிக்கும் இந்த இந்த சக்கரம் நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சிச்சு பூஜை பண்ணிக்கலாம். சக்கரம் வந்து வெள்ளி தவிர விசேஷம். வெள்ளி தவிர இல்லை அப்படின்னா மஞ்சள் பாட்டு இல்லை சிகப்பு பாட்டுல வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா செப்பு தவிர பஞ்சல தவிர எழுதிக்கலாம். இதெல்லாம் இல்லை அப்படின்னா.
குருஜி, தாமரத்தை தங்கமாக்குவது எப்படி?
தாமிரத்தை தங்கமாக்குவது எப்படி?
கேளு.
சாத்தியம் தாங்க, ரசவாதம். அதுக்கு நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம வீட்டில் உட்காந்துட்டு வே ந- நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இதை வந்து ஒரு பா- ஒரு பார்ட் டைமாக இதை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இதில் நிறைய நீங்கள் சாதிக்க முடியாது. இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து பிஸ்னஸாக பண்ணுறவங்க, அவங்க வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களோட தொழிலில் அவங்க தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்து பண்ணிக்குவாங்க. இந்த தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுக்குன்னு ம- முழுக்க முழுக்க உட்காந்து இதை கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அவங்களால இதெல்லாம் நிறைய விஷயம் சாதிக்க முடியும். சும்மா ஏன்னா தானே காலையில் உட்காந்து மந்திரம் சொல்கிறோம், வேலைக்கு போகிறோம், திரும்ப நைட்டு உட்காந்து மந்திரம் சொல்கிறோம், திரும்ப தூங்குறோம். இதே இந்த மாதிரி வந்து ஒரு ரொட்டீனாக பண்ணிட்டு இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய சாதிக்க முடியாது. அவங்கவுங்க அவங்க தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொடுத்துருக்கு. யார் யாருக்கு எது எது தேவையோ எடுத்து பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். இதை முழுக்க முழுக்க உட்காந்து அது இப்போ வரைக்குமே நான் இது வரைக்கும் போன இது வரைக்கும் நான் கொ- நான் போன புக் கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த புக்கு இந்த முழுசா யாரும் படிச்சிருப்பாங்கன்னு கேட்டால் இல்லை. அந்த புக்கு இது வரைக்கும் எந்த அதில் நான் கொடுத்துருக்க கேள்வி இது வரைக்கும் யாருமே கேட்கவே இல்லை.